உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Karthik Subbaraj டைரக்ஷனில் நம்ம superstar Rajinikanth நடிப்பில் மிகவும் பிரம்மாண்டமாக உருவாயிருக்க திரைப்படம் Petta. இந்த திரைப்படம் ஜனவரி பத்தாம் தேதி வேர்ல்டு வைடா பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக போகுது. இதுக்காக நம்ம தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த Petta படத்துடைய புக்கிங்ஸ் பற்றி ஒரு மேசிவான அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. இந்த Petta திரைப்படம் வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லி வேர்ல்டு வைடா ஜான்டன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய புக்கிங்ஸ் வந்து நாளையிலிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத வந்து தற்போது அஃபிஷியலாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த Petta படத்துடைய ட்ரைலருக்கே ஃபேன்ஸ் முதல்ல ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்தது. விண்டேஜ் ஸ்டைலில் நம்ம தலைவரை வந்து திருப்பி பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த Petta படத்துடைய சாங்ஸ் எல்லாமே தற்போது ஒரு மேசிவான ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆல் இந்தியா ரேடியோ சார்ட்ஸில் வந்து இந்த Petta படத்துடைய ஆல்பம் வந்து இடம் பிடிச்சிருக்கு. இதை பற்றி இந்த படத்துடைய டேரக்டரான நம்ம karthik subbaraj வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Wow, Petta album in All India Radio charts. Congratulation Anirudh brother and team. Thanks for the super செம ஆல்பம் அண்ட் செமையோ செம பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்ற மாதிரி தலைவரிசம் அப்படின்ற ஹேஷ்டேக்கை வந்து டேக் பண்ணியிருக்காரு. ஸோ வேர்ல்டு வைடாக இந்த Petta படத்துடைய புக்கிங்ஸ் எல்லாமே நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த Petta படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து ரொம்பவே தீவிரமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பொங்கல் கண்டிப்பாக நம்ம தலைவர் பொங்கல் அப்படின்றது எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. Petta படத்துடைய புக்கிங்ஸ் எல்லாமே நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. யாரெல்லாம் ஃபஸ்ட்டு புக் பண்ண போறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவரை இந்த பொங்கலுக்கு F D F S பார்க்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.